வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். பிள்ளையானின் கைதின் பின்புலத்தை அம்பலப்படுத்திய அனுர தரப்பு. மாத்தறை சிறைச்சாலையில் பதட்டம், விசேட அதிரடிப்படையினர் அழைப்பு. யாழில் கனடா செல்வதற்கு நிதி வசதி இல்லாத இளைஞர் எடுத்த தவறான முடிவு. அரசு ஊழியர்களின் சம்பள அதிகரிப்பு வாக்குறுதியை நிறைவேற்றிய அனுரா. ஸ்ரீ தலதா வழிபாட்டு நாளைய தினம் வர வேண்டாம், விடுவிக்கப்பட்டுள்ள முக்கிய அறிவிப்பு. ஈஸ்டர் குண்டு தாக்குதல் இடம்பெற்று 6 வருடங்கள் பூர்த்தியாகியுள்ள நிலையில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டதை தவிர வேறு எதுவும் நடக்கவில்லை என பாராளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். வழக்கு விசாரணை ஒன்றுக்காக நீதிமன்றத்துக்கு சமூகம் அளித்த நிலையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில்,
மேலே இந்த வழக்கு எனக்கு எதிராக போடப்பட்டதுக்கான காரணம் 2023ஆம் ஆண்டு ஈஸ்டர் குண்டுவெடிப்பினுடைய 4வது வருட பூர்த்தியை முன்னிட்டு நீதி கோரி நாங்கள் மட்டக்களப்பிலே செய்த ஒரு நிகழ்வொன்றிலே அசாத் மௌலானா என்ற நபர் ஐநாவுக்கு ஒரு அறிக்கை சமர்ப்பித்திருந்தார் என்றும் அதிலே பிள்ளையான் அவர்களுக்கு இதுக்கு தொடர்பு இருக்கிறதாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. அவ்வாறு சொல்லப்பட்டது உண்மையாக இருந்தால் பிள்ளையான் அவர்கள் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பிலே சம்பந்தப்பட்டவர் என்று நான் சொன்னதை வைத்துதான் எனக்கு வழக்கு தொடரப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது நாட்டிலே பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால் அவர்கள் இந்த விடயம் தொடர்பாக ஒரு அறிக்கை விட்டிருந்தார். பிள்ளையான் அவர்களுக்கு இதுக்கு தொடர்பு இருக்கின்றதை சொல்லியிருந்தார். அந்த வகையிலே இந்த விடயம் மிகவும் விரைவாக விசாரிக்கப்பட வேண்டும். நேற்றைய தினம் ஏப்ரல் 21ஆம் தேதி ஈஸ்டர் குண்டுவெடிப்பு நடந்து 6 வருடங்கள் பூர்த்தியான நிலையிலே அதுக்கு பிரதான சூத்திரதாரிகள் யார் என்றதை அறிவிக்கிறதாக ஜனாதிபதி அவர்கள் சொல்லியிருந்தாலும் கூட நேற்றைய தினம் வரைக்கும் பிள்ளையானை கைது செய்வதை தாண்டி வேறு எதுவும் நடக்கவில்லை. அசாத் மௌலானாவுடைய அந்த வாக்குமூலத்திலே வைத்துதான் பிள்ளையானை கைது செய்திருக்கிறார்களா இருந்தால் அவர் இன்னும் பல விடயங்களை சொல்லியிருக்கிறார். குறிப்பாக முன்னாள் நீதி அமைச்சரை பற்றி பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. பசில் ராஜபக்சரை எப்படி நீதித்துறையை தலையிட்டார் என்று குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. சட்டமா அதிபர் திணைக்களுக்கு எதிராக முறைப்பாடு, அதாவது குற்றம் சுமத்தப்படுகின்றது. இந்த விடயங்களையும் ஆராய வேண்டும். அதே போலதான் பாராளுமன்றத்திலே நான் பேசிய ஒரு உரை ஒன்று 2024ஆம் ஆண்டிலே இப்போ சமூக வலைத்தளங்களூடாக தெற்கிலே வேகமாக பரவி கொண்டிருக்கின்றது. அதிலே சொல்லப்பட்டுடைய பிள்ளையானை கைது செய்து விசாரித்தால் பல உண்மைகளை அறியலாம் என்று அந்த வேளையை பிள்ளையானை கைது செய்திருக்கிறார்கள்.
மக்கள் செலுத்தும் வரி பணத்துக்கு பெறுமதி இருக்க வேண்டும் என்றும் அந்த பணத்துக்கு என்ன நடக்கிறது என்பதை கண்டறிய மக்களுக்கு உரிமை உண்டு என்றும் பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கொழும்பு ஹோஸ்வேட் பிளஸில் உள்ள மயூரபதி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோவில் அருகேயுள்ள கேட்போர் கூடத்தில் ஏப்ரல் 21ஆம் தேதி நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார்.
மயூரபதி ஸ்ரீ பத்ரகாளி அம்மன் கோவிலில் நடைபெற்ற ஆசீர்வாத பூஜையில் பிரதமர் பங்கேற்றார். இதற்கு பிரதமர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கொழும்பு நகரம் பல்வகமை நிறைந்த ஒரு நகரம். இந்த சிறிய நிலப்பரப்பில் பல்வேறு இனங்கள், மதங்கள் மற்றும் வகுப்புகளைச் சேர்ந்த மக்கள் வாழ்கின்றார்கள். கொழும்பு நகரம் மிகவும் செல்வந்தர்கள் முதல் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாதவர்கள் வரை பலதரப்பட்ட மக்கள் வாழும் ஒரு நகரமாகும். இதனால் இங்கு தேவைகள் அதிகம். கொழும்பு என்பது இலங்கையின் இதயம். ஆனால் இன்றும் கூட கொழும்பு நகரில் அபிவிருத்தி செய்யப்பட வேண்டிய பல விடயங்கள் உள்ளன. அதே போல கொழும்பு மாநகர சபை ஆண்டுதோறும் அதிக வருமானம் கிடைக்கிறது. நீங்கள் செலுத்தும் வரிப்பணத்துக்கு என்ன நடக்கிறது என்பதை நீங்கள் சிந்திக்க முடியும். அதனால் தான் கொழும்பு மாநகர சபை ஊழல் இல்லாத ஒரு குழுவின் கையில் ஏன் ஒப்படைக்க வேண்டும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தேசிய மக்கள் சக்தி முன்வைத்துள்ள குழு அத்தகைய ஒரு குழு என்று நான் நம்பிக்கையுடன் சொல்ல முடியும் என்று பிரதமர் கூறியுள்ளார். இந்த மக்கள் சந்திப்பில் கொழும்பு மேயர் வேட்பாளர் ராய் ஹெலி பல்தார்ச தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளர் உட்பட பல பிரதேசவாதிகள் கலந்து கொண்டார்கள். முழு ஊழல்வாதிகளும் இன்று புகுந்திருக்கின்ற இடம் NPP தான் என யாழ் மாநகர சபை முன்னாள் முதல்வர் சட்டத்தரணி வி. மணிவண்ணன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் மாநகர சபையில் எமது வேட்புமனு நிராகரிக்கப்பட்டமையினால் சக தமிழ் கட்சிகளுக்கு ஆதரவு வழங்குவது தொடர்பில் கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவ்வாறு இவர் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், நடைபெறவுள்ள உள்ளூராட்சி சபையில் தாம் தமிழ் மக்கள் கூட்டணியாக மாற்றினத்தில் போட்டியிடுகிறோம். அதில் குறிப்பாக நல்லூர் மற்றும் காரைநகர் பிரதேச சபைகளினால் தமிழ் மக்கள் கூட்டணி ஆட்சி அமைக்கும் என்ற நம்பிக்கை எமக்கு உண்டு. ஏனைய சபைகளும் கணிசமான ஆசனங்களை பெற்றுக்கொள்வோம். மாநசபையின் எமது வேட்பு மனு நிராகரிக்கப்பட்டமையினால் நாம் யாருக்கு ஆதரவு வழங்குகிறோம் என்பது தொடர்பில் மக்களுக்கு மிக விரைவில் அறிவிப்போம். சக தமிழ் தேசிய கட்சிகளுடன் ஒரு புரிந்துணர்வுக்கு வரும் பட்சத்தில் அந்த கட்சிக்கு எமது ஆதரவை வழங்குவோம். அதற்காக அந்த கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்த உள்ளோம். தமிழ் மக்களுடன் அன்புரிமையுடன் நாம் கேட்டுக்கொள்வது தமிழ் கட்சிகளுக்கே வாக்களியுங்கள். ஜன்னாத்தை பாதுகாக்க தமிழ் கட்சிகளுக்கு வாக்களிக்க வேண்டும் என நாம் மக்களை வழிப்படுத்த நடவடிக்கையை முன்னெடுக்க உள்ளோம் எனவும் தெரிவித்துள்ளார். டான் பிரியசாத் தனது வீட்டில் இருந்தபோது சுடப்பட்டு தற்போது கொழும்பு தேசிய மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டுள்ளார். வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட பின்னர் அவர் உயிரிழந்துள்ளார். கொலன்னாவ சாலமுள்ள வீட்டுக்குள் புகுந்து துப்பாக்கிதாரி ஒருவர் இந்த சூட்டை நடத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளார். இந்நிலையில் வைத்தியசாலையில் சேர்க்கப்பட்ட பின்னர் அவர் உயிரிழந்துள்ளதாக வெளிவந்த செய்திகள் தவறானவை என போலீசார் கூறுகின்றார்கள். டான் பிரியசாத் கொலை குறித்து சாணக்கியன் எம்பி தனது எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை இட்டு நாட்டின் பாதுகாப்பு குறித்து கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் கூறியுள்ளதாவது, டான் பிரியசாத்தின் படுகொலை இலங்கையில் தற்போதைய பொது பாதுகாப்பு நிலைமை குறித்து கடுமையான கவலையை எழுப்புகிறது. நான் அவரது செயல்களை தொடர்ந்து எதிர்த்து வந்துள்ளேன். பல ஆண்டுகளுக்கு முன்பு பொரளையில் நடந்த முள்ளிவாய்க்கால் நிலவு நிகழ்வின் போது அவரால் உடல் ரீதியான வன்முறைகள் அச்சுறுத்தல்களுக்கு ஆளானேன்.
அவரது அரசியல் சார்பு எதுவாக இருந்தாலும் சமீபத்திய மாதங்களில் நாடு முழுவதும் காணப்படும் வன்முறை அதிகரித்து வரும் ஒரு வடிவத்தின் ஒரு பகுதியாக அவரது கொலை உள்ளது. இந்த சூழலை பாதாள உலக நடவடிக்கைகள் அடக்குவதற்கான முயற்சிகளை நடத்தி வருவதாக அரசாங்கத்தின் உறுதிமொழிகள் மீதான பொதுமக்களின் நம்பிக்கை இதுபோன்ற சம்பவங்களை தொடர்ந்து நிகழும் போது ஆழமான குறை மதிப்புக்கு உறுதிப்படுத்தப்படுகிறது என்றும் சாணக்கியன் மேலும் தெரிவித்துள்ளார். மாத்தறை சிறைச்சாலையில் 3 கைதிகளை வேறு சிறைச்சாலைக்கு மாற்ற அதிகாரிகள் மேற்கொண்ட முயற்சியை தொடர்ந்து ஏற்பட்ட பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து சிறைச்சாலை காவலர்கள் வானத்தை நோக்கி துப்பாக்கிச்சூடு நடத்தியதைத் தொடர்ந்து அங்கு விசேட அதிரடிப்படையினர் மற்றும் போலீசார் குவிக்கப்பட்டுள்ளார்கள். சிறைச்சாலை வட்டாரங்களில் தகவலின்படி சக கைதிகளை மாற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கைதிகள் குழு ஒன்று போராட்டத்தில் ஈடுபட்டதால் அமைதியின்மை தொடங்கியது. ஒரு வார்ட்டைச் சேர்ந்த கைதிகள் வெளியேறி ஒழுங்கீனமாக நடந்து கொண்டதாகவும் வேறு சில கைதிகளுடன் மோதவும் தொடங்கியதால் நிலைமை மேலும் மோசமடைய தொடங்கியுள்ளது. இதனையடுத்து நிலைமையை கட்டுப்படுத்தும் முயற்சியில் சிறை அதிகாரிகள் வானத்தை நோக்கி எச்சரிக்கை துப்பாக்கிச்சூடு நடத்தியுள்ளார்கள். இதன்போது நிலைமை ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள் கொண்டுவரப்பட்டுள்ளதாக சிறைச்சாலை வட்டாரங்களில் தெரிவிக்கின்றன. எரிசக்தி, சுற்றுலா, முதலீடு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு உள்ளிட்ட துறைகளை மேம்படுத்த ஐக்கிய அரபு அமீரகம் ஆதரவு. இலங்கையுடனான நீண்டகால உறவுகளை மிக உயர்ந்த நிலைக்கு உயர்த்தி வைப்பதற்காக எரிசக்தி, சுற்றுலா, வெளிநாட்டு முதலீடு மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு ஆகிய துறைகளுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் என ஐக்கிய அரபு எமிரகத்தின் உப பிரதமரும் வெளியுறவு அமைச்சருமான Sheikh Abdullah bin Zayed Al Nahyan தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்தின் உப பிரதமருக்கும் வெளியுறவு அமைச்சருமான Sheikh Abdullah bin Zayed Al Nahyan தலைமையிலான குழுவினர் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கை சந்தித்து கலந்துரையாடிய போது இதனை தெரிவித்துள்ளார். இலங்கைக்கும் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கும் இடையில் நீண்டகால இருதரப்பு உறவுகளை பலப்படுத்தி மேம்படுத்துவதையும் இரு நாடுகளுக்கும் பொருளாதார நன்மைகளை ஈட்டிக்கொள்ள வேண்டும் என்பதை நோக்காக கொண்டு ஐக்கிய அரபு அமீரகத்தின் உப பிரதமரும் அவரது குழுவினரும் இலங்கைக்கு வருகை தந்துள்ளார்கள். ஐக்கிய அரபு அமீரகம் மற்றும் அதன் மக்கள் சார்பாக இலங்கையின் புதிய அரசாங்கத்துக்கு வாழ்த்து கூறிய உப பிரதமர் புதிய அரசாங்கத்தின் திட்டங்களுக்கு ஐக்கிய அரபு அமீரகம் முழுமையான ஆதரவு வழங்கும் என்றும் உறுதியளித்துள்ளார். ஜனாதிபதி ஆட்சிக்கு வந்து 6 மாதங்களை கடக்கிறது. இந்நிலையில் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் விடயங்களை கவனம் செலுத்தவில்லை. தமிழ் மக்கள் மீது அக்கறை கொண்டவர்கள் என்று சொல்கின்றவர்கள் அதை கவனத்தில் எடுக்கவில்லை என வன்னி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு சார்பாக மன்னார் நகரசபை, மன்னார் பிரதேச சபை, மாந்தை மேற்கு பிரதேச சபை ஆகிய உள்ளூராட்சி மன்ற தேர்தல்களில் போட்டியிடும் வேட்பாளர்கள் அறிமுக நிகழ்வு நேற்றைய தினம் செவ்வாய்க்கிழமை காலை 11:30 மணியளவில் மன்னார் நகரசபை மண்டபத்தில் இடம்பெற்றது. இதன்போது வேட்பாளர்களை ஆதரித்து உரை நிகழ்த்துகையிலே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
பிள்ளையானிடம் அவருக்கு எதிராக மேலும் பல குற்றச்சாட்டுகள் தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக அமைச்சரும் அமைச்சரவை பேச்சாளருமான நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு ஊடகவியலாளர் கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கிழக்கு பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் கடத்தல் தொடர்பாக குற்றச்சாட்டில் மாத்திரம் பிள்ளையானுக்கு எதிரான விசாரணைகள் முன்னெடுக்கப்படவில்லை. தற்போது அவர் மீது மேலும் பல குற்றச்சாட்டுகள் தொடர்பான சாட்சியங்கள் கிடைத்து வருகின்ற நிலையில் அது குறித்து விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. அது தொடர்பான முன்னேற்றம் எதிர்வரும் காலங்களில் காவல்துறையினால் வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பிள்ளையான மேற்கொள்ளப்படும் விசாரணைகளில் பல சம்பவங்கள் தொடர்பான தகவல்கள் வெளியாவதுடன் அவற்றில் சில சம்பவங்கள் ஒன்றுக்கொன்று தொடர்புபட்டவையாகும். சில குற்றச்சாட்டுகள் உயர் நீதிமன்றத்தில் விசாரிக்கப்பட்ட வழக்குடன் தொடர்புபட்டவையாகும். அவை தொடர்பிலும் விசாரிக்கப்பட்டு வருகிறது என்று தெரிவித்துள்ளார். அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் பல வருடங்களின் பின்னர் எங்களுடைய அரசாங்கத்தினால் அதிகரிக்கப்பட்டது என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். ஹம்பகாவில் இடம்பெற்ற மக்கள் பேரணி ஒன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து தெரிவிக்கையில், நாட்டை முன்னகர்த்திச் செல்ல அரசு ஊழியர்களின் பங்களிப்பு மிக முக்கியமானதாகும். அரசு துறையில் தொழில் ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் முன்பு போல அரசியல்வாதிகளிடம் சென்று விண்ணப்பம் வழங்க வேண்டியதில்லை. அரசியல்வாதிகளிடத்தில் கோரிக்கை முன்வைக்க வேண்டியதில்லை. கடிதம் ஒன்றை பெறுவதற்காக அமைச்சர்களின் பின்னால் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பின்னால் யாரும் செல்ல வேண்டிய அவசியமில்லை. தற்போது 30,000 புதிய அரசு ஊழியர்கள் அரசு துறைக்குள் உள்வாங்கப்படுவதற்கு நாங்கள் எதிர்பார்த்துள்ளோம். விண்ணப்பங்கள் கோரப்படும் போது அதற்கு விண்ணப்பித்து பரீட்சை எழுதி சிறந்த மதிப்பீட்டை பெற்று அரசு சேவைக்குள் உள்நுழைய முடியும். சிறந்த ஆளுமையுள்ள அரசு ஊழியர்களை அரசு துறைக்குள் உள்வாங்க நாங்கள் ஆயத்தமாக இருக்கின்றோம். இதேவேளை பல வருடங்களின் பின்னர் எமது அரசாங்கத்தினால் அரசு ஊழியர்களின் அடிப்படை சம்பளம் உயர்த்தப்பட்டுள்ளது. தேர்தல் காலத்தில் அரசு ஊழியர்களின் சம்பளம் உயர்த்தப்படும் என்ற எமது வாக்குறுதிகளை நாங்கள் நிறைவேற்றியுள்ளோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இன்று தவிர மேலும் 4 நாட்களுக்கு ஸ்ரீ தலதா வழிபாடு நிகழ்வில் பங்கேற்க முடியும் என்பதனால் இன்றைய தினத்தை தவிர்த்து அடுத்தடுத்த நாட்களில் பங்கேற்குமாறு போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்றைய தினம் ஸ்ரீ தலதா வழிபாட்டு நிகழ்வில் பங்கேற்பதற்காக கேண்டி நகரில் நேற்று மாலை 6 மணி அளவில் 80,000க்கும் மேற்பட்ட பக்தர்கள் ஒன்று கூடியதாக தெரிவிக்கப்படுகிறது. இலங்கை போலீசார் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் நாளை காலைக்குள் இந்த எண்ணிக்கையும் 1 லட்சத்தை தாண்டும் என எதிர்பார்க்கப்படுவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இன்று பகல் நேரத்தில் இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று தவிர மேலும் 4 நாட்களுக்கு ஸ்ரீ தலதா வழிபாட்டு நிகழ்வில் பங்கேற்க முடியும் என்பதனால் நாளைய தினத்தை தவிர்த்து அடுத்தடுத்த நாட்களில் பங்கேற்பதன் மூலம் பக்தர்கள் எவ்வித இடையூறுமின்றி வழிபாட்டை மேற்கொள்ள முடியும் எனவும் போலீசார் பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார்கள். ஸ்ரீ தலதா வழிபாடு கடந்த 18ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் நேற்று வரையில் காலப்பகுதியில் ஏராளமான பக்தர்கள் தலதா வழிபாட்டில் ஈடுபட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் வானம் மீடியாவின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை வானம் மீடியாவின் செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.